மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற அந்த வரிகளுக்கேற்ப நம்முடைய கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ரேணுகாதேவி கம்மவார் நாயுடு சங்கத்தின் சார்பாகவும் அனைத்து இந்துக்களின் சார்பாகவும் மோடிதான் மீண்டும் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். நாம் வாக்குகளை தாமரையிலே முத்திரையிடுவோம். எதற்காக என்று கேட்டால், நம்முடைய 6 தலைமுறைகளும் 7 தலைமுறைகளும் பார்த்திடாத ராமர் சன்னதியை அயோத்தியிலே திறந்து நமக்கெல்லாம் பெரிய பாக்கியம் ராமரை சேவிக்க வைத்தார்கள். அந்த ஒரு நல்ல காரியம் இந்தியாவை உலக நாடுகளிலே தலை நிமிர்த்தி வளர்த்தி எல்லா நாடுகளுக்கும் இந்தியாவை கொரோனா காலத்திலே மருந்துகளை எல்லாம் இலவசமாக கொடுத்து உயிரைகளை காப்பாற்றிய நரேந்திர மோடி மீண்டும் வேண்டும். நம்முடைய கோவை மாவட்டத்திற்கு நல்ல தலைவனை தந்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் ஜி அண்ணாமலைஜியை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய கம்மவார் சேவா சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய அனைத்து தெலுங்கு பேசக்கூடிய அனைவரும் நல்ல ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அது அண்ணாமலை அவர்களுக்குத்தான். எங்களுடைய தாமரை ஓட்டுகள் எல்லாம் அண்ணாமலைக்குத்தான். நாங்கள் எல்லாம் வாலண்டியர்ஸாக கம்மவார்கள் எல்லாம் இணைந்து அவர் அண்ணாமலைக்கு நாங்கள் வாக்களிக்க போகிறோம். அண்ணாமலை லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வேண்டும். 160 கோயில்களை இடித்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் இந்துக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனாலே நம்முடைய நரேந்திர மோடியை மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக்குவதற்காக அயராது கம்மவார்கள் எல்லாம் உழைப்போம் என்று இந்த இடத்துல உறுதி கூறிக்கொண்டு கம்மவார்களுடைய ஓட்டு அண்ணாமலை ஜிக்கு என்றது நாம் உறுதியாக இருக்கிறோம். நன்றி, நன்றி,
நன்றி.
மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற அந்த வரிகளுக்கேற்ப நம்முடைய கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ரேணுகாதேவி கம்மவார் நாயுடு சங்கத்தின் சார்பாகவும் அனைத்து இந்துக்களின் சார்பாகவும் மோடிதான் மீண்டும் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். நாம் வாக்குகளை தாமரையிலே முத்திரையிடுவோம். எதற்காக என்று கேட்டால், நம்முடைய 6 தலைமுறைகளும் 7 தலைமுறைகளும் பார்த்திடாத ராமர் சன்னதியை அயோத்தியிலே திறந்து நமக்கெல்லாம் பெரிய பாக்கியம் ராமரை சேவிக்க வைத்தார்கள். அந்த ஒரு நல்ல காரியம் இந்தியாவை உலக நாடுகளிலே தலை நிமிர்த்தி வளர்த்தி எல்லா நாடுகளுக்கும் இந்தியாவை கொரோனா காலத்திலே மருந்துகளை எல்லாம் இலவசமாக கொடுத்து உயிரைகளை காப்பாற்றிய நரேந்திர மோடி மீண்டும் வேண்டும். நம்முடைய கோவை மாவட்டத்திற்கு நல்ல தலைவனை தந்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் ஜி அண்ணாமலைஜியை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய கம்மவார் சேவா சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய அனைத்து தெலுங்கு பேசக்கூடிய அனைவரும் நல்ல ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அது அண்ணாமலை அவர்களுக்குத்தான். எங்களுடைய தாமரை ஓட்டுகள் எல்லாம் அண்ணாமலைக்குத்தான். நாங்கள் எல்லாம் வாலண்டியர்ஸாக கம்மவார்கள் எல்லாம் இணைந்து அவர் அண்ணாமலைக்கு நாங்கள் வாக்களிக்க போகிறோம். அண்ணாமலை லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வேண்டும். 160 கோயில்களை இடித்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் இந்துக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனாலே நம்முடைய நரேந்திர மோடியை மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக்குவதற்காக அயராது கம்மவார்கள் எல்லாம் உழைப்போம் என்று இந்த இடத்துல உறுதி கூறிக்கொண்டு கம்மவார்களுடைய ஓட்டு அண்ணாமலை ஜிக்கு என்றது நாம் உறுதியாக இருக்கிறோம். நன்றி, நன்றி.
நன்றி.